வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. காஞ்சிபுரம் திருப்புகழ். நச்சரவமென்று நச்சரவமென்று நச்சுமிழ் கலங்க மதியாலும் நச்சரவமென்று நச்சரவமென்று நச்சுமிழ் கலங்க மதியாலும் நத்தொடு முழங்கு நத்தொடு முழங்கு நத்திரை வழங்கு கடலாலும் இச்சையுணர்வின்றி இச்சையென வந்த இச்சிறுமி நொந்து மெலியாதே. இச்சையுணர்வின்றி இச்சையென வந்த இச்சிறுமி நொந்து மெலியாதே. எத்தனை நெஞ்சில் எத்தனை முயங்கி இத்தனை இளஞ்சல் எனவேணும். எத்தனை நெஞ்சில் எத்தனை முயங்கி இத்தனை இளஞ்சல் எனவேணும். பச்சை மயில் கொண்டு பச்சை மரமங்கை பச்சை மலையெங்கும் உறைவோனே. பச்சை மயில் கொண்டு பச்சை மரமங்கை பச்சை மலையெங்கும் உறைவோனே. பத்தியுடன் நின்று பத்திசெய்யும் அன்பர் பத்திரமணிந்த கழலோனே. கச்சிவர் குரும்பை கச்சவர் விரும்பும் கச்சியில் அமர்ந்த கதிர்வேலா. கற்பக வனங்கொள் கற்பக விசும்பர் கைத்தலை களைந்த பெருமாளே. கற்பக வனங்கொள் கற்பக விசும்பர் கைத்தலை களைந்த பெருமாளே. இத்தனை இளஞ்சல் எனவேணும்
கைத்தலை களைந்த பெருமாளே.